நாங்கள் தூரம் எல்லாம் போன வருஷம் வீடியோ எல்லாம் எடுத்து போட்டோம். அதோட சேர்த்து ஒரு பார்க்கும் இருக்கு, அதுக்கு போனாங்க. அது சுவிஸ் சைட், சரியா? நாங்கள் நிற்கிறது இப்போ ஜெர்மன் சைட். இங்க பாருங்க, பெரிய மரம் உண்டு. போ பிரேக் பச்சையா இருக்கு அப்படியே. கொக்கா. ஹாய், ஹலோ, வணக்கம். மம்மி வணக்கம் சொல்லுங்கோ.
வணக்கம்.
இன்றைக்கு நானும் அம்மா வெளியில் சுத்த போகிறோம். ஓகே, இங்கே பாருங்க எவ்வளோ வடிவான இடம் பார்த்தீங்களா? நானும் அம்மா கொஞ்சம் நடக்க போகிறோம். அப்போ இங்கே வந்து நாங்கள் இதில் ரைன்ஹைமண்ட இடம் நாங்கள் நடக்கிறதுக்கு வடிவான இடம் உங்களுக்கும் காட்டுறோம் இந்த வீடியோவில் பாருங்க இருந்து. இனி சமர் தொடங்கினா நானும் அம்மாவும் வெளியில் தானே நம்மா நடந்து கொண்டு கேக்கு சாப்பிட்றோம். இன்னும் ஒரு வடிவான பச்சை என்று கிடக்கு. என்னம்மா இது? நெல்லா? நெல்லா வைட்சன் வைட்சன். இது
நாங்கள் நிற்கிறது ரைன்ஹைமண்ட இடம். நாங்கள் நிற்கிறது ஜெர்மன் சைட். இந்த இடம் பாத்சுவாசாகண்ட இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது.
ஆ? கோதுமையோ? கோதுமையண்டா மா செய்கிறது. ஓகே, வாங்க தொடர்ந்து. நாங்கள் தூரம் எல்லாம் போகிறேல, கிட்ட கிட்ட என்ன வடிவான இடம் இருக்குதோ அந்த இடத்தை தான் நாங்கள் சுற்றி சுற்றி பார்க்குறது. என்ன மாமி? வடிவான இடம் பாருங்க. அது தனியாக போகுது, அந்த தனியாக போகுதானே. சரி வாங்கோ, நீங்கள் வாங்கோ.
திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு போய். சரி, நீ போய் இது இந்த தண்ணியை பார்.
வடிவாக இருக்குது. இங்கே பாருங்க தண்ணி. நானும் செல்வாவும் போன வருஷம் அந்த போக்குக்கு போனாங்களா. அந்த போக்கில் ஸ்லோஸ் ஆகும். அது போன வருஷம் வீடியோ எல்லாம் எடுத்து போட்டோம். அதோட சேர்த்து ஒரு பாக்கம் இருக்குது, அதுக்கு போனாங்க. அது சுவிஸ் சைட், சரியா? நாங்கள் நிற்கிறது இப்போ ஜெர்மன் சைட். எப்படி வடிவாக இருக்கு. இனி எனக்கு தெரியும் எங்கே வர வேணும்னு சம்மருக்கு.
இதுல என்ன எழுதி கிடக்கு?
எதில்?
இதுல.
இதில் ரைனா இதில் தண்ணி எப்போ என்ன எவ்வளோத்துக்கு வருமெண்டா அதை போட்டிருக்க.
அங்கால எழுதுது. ம். பெரிய மீன்கள் எல்லாம் போகுது.
எங்கே?
அங்க அதில் காட்டுது, அதில் வருது.
உங்களுக்கு தெரிஞ்சது மீன் இப்போ?
ம்.
ஆ.
உனக்கு இந்த கண்ணாடி போட்டால் தெரியுது.
வெயிட், நான் கண்ணாடி எடுத்துட்டு பார்க்குறேன். நல்ல இடம் பாருங்க. ஓகே, நாங்கள் தொடர்ந்து போகிறோம். இதுக்குள்ள நிறைய பேரா, சில பேர் தங்களோட நாய்க்குட்டிகளை கொண்டு வரினம், சில பேர் சைக்கிளில் வரினம், சில பேர் இதால் சும்மா நடந்த சைட் சீயிங்குக்கு வரினம்.
ம்.
எத்தனை பேர் வரினம் என்னம்மா?
ம்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்தால் நாங்களும் எல்லா இடம் பார்க்கலாம் கொஞ்சம். ஆ.
ஆமாம். அதுக்கு வயது போனாக்கள் அவிக்க பிடிச்சி நான் எனக்கு நடக்கணுமா?
வயது போன நேரம் தான் நடக்கணும்.
ம்.
நல்ல நல்ல தண்ணி என்ன. வா, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, எப்படி இருக்கு. நத்துவ எல்லாம் நத்துவ பூவ. ஆ.
அந்த அப்பா வந்து இப்படி தண்ணிகளுக்கான் இறங்குறது. அதான் நான் விடாமல் இருந்தது பிள்ளைகளை காத்துக்கிறது கொண்டு. ம்.
அதில் ஒரு வாங்கி இருக்குது.
அதில் இருப்போம் நாங்கள். வாங்கில் வாங்க அதுக்கு பேர் தமிழில்.
ம்.
வாங்கண்டா நான் நினைச்சேன் மேசையண்டு.
அது டிஷண்டா எல்லாமே.
என்ன?
டிஷ்.
டிஷ் ஆ தமிழில்.
ம், தமிழ்ல மேசை.
அப்போ வாங்கண்டா.
வாங்கண்டால் இப்படி இதைத்தான் சொல்கிறோம்.
இங்கே பாருங்க, பெரிய மரம் உண்டு. போ, எந்த பெரிசு. அம்மி இருந்துட்டா. இனி பவுச, கொஞ்ச நேரம் பவுச, பிரேக் பிரேக் டைம் அம்மாக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு.
இந்த தண்ணி எங்கேயோ இருந்து வருதோ. நான் அதில் நிற்கிறேன், நீ காரை எடுத்துக்கொண்டு வா.
இல்லை, அப்படி இதுக்குள்ள கார் கொண்டு வரையில, அங்கே முன்னுக்கு தான் பார்க் பண்ணினேன் நான். அங்கே கொக்கு நிற்கிது, வெள்ளை கொக்கு.
எங்க?
ஓட நே கொக்கு இல்லை, அன்னம். ஓட இந்த தெரியுதா?
ம்.
இங்கே பாருங்க அன்னம்.
அது கொக்கு.
கொக்கா?
ம்.
அன்னம் அம்மா வெள்ளையா கிடக்கு.
ம்.
அந்த வாட்டில் நின்று விளையாடுது அது.
இந்த எனக்கு தானே தண்ணி தண்ணி தாக்கும் வந்து.
இப்படியே போய்கொண்டிருக்கலாம், இப்படியே போய்கொண்டே இருக்கலாம்.
சேம இதாலானவ போனது.
யா, நாங்களும் போவோம் முதால. எங்களோட சிட்டிக்கு இப்படியே போய்கொண்டே இருக்கலாம். ஆனால் நானும் அம்மா இப்போ திரும்பி வீட்டை போகிறோம். அம்மா நடந்தது காணுமா, அப்போ திருப்பி போகிறோம். இந்த மஞ்சள் பூ வடிவாகத்தான் இருக்கேன் நான். ஆ,
ம்.
வடிவாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்கிறேன். ஓகேயா? கொஞ்சம் இடம்தான் இதில் காட்டினது. நானும் அம்மா ஸ்பட்சியன் போய்க்குள்ள வீடியோக்கள் போடுறேன் தொடர்ந்து. ஓகே, பாய் பாய் பாய்.
ம்.
நாங்கள் வீட்டாக போகிறோம் தொடர்ந்து. இங்கால பார்த்தீங்களா பச்சை, ஓ வா, வடிவாக இருக்கேன்னு பச்சையாக இருக்கு அப்படியே.
ம்.
என்ன போட்டிருக்கோம் அம்மா இதில்?
ஓ, சோழன் போட்டிருப்பின.
ஒன்றையும் காணையில் வெட்டம் வெளியாக இருக்கு.
ம்.
ஓகே, பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
பாய்.
ஓகே, நாங்கள் இப்படியே போவோம் வந்த பாதையால். இதுக்கு ரிஸ்க், வந்த பாதையாலேயே போவோமா? ஆ.
ம்.